மிக மிக முக்கியமான ஒரு செய்தி. உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதி ஜஸ்டிஸ் BV Nagarathna அவர்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய கவர்னர்களுக்கு என்னதான் ஆனது, குறிப்பாக எதிர்க்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலத்தில் இருக்கக்கூடிய கவர்னர்கள் தங்களின் கடமையை சரிவர செய்யாமல் இருப்பது என்பது இந்திய அரசமைப்பு சட்டத்தின் மீது தொடுத்திருக்கக்கூடிய மிக மோசமான ஒரு தாக்குதல் என்கிற ரீதியில் ரொம்ப கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தி பேசியிருக்கிறார். அது குறிப்பாக பல மாநிலங்கள், அது நம்முடைய தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் திரு RN Ravi ஆகட்டும், அதே போல கேரளாவினுடைய திரு ஆரிஃப் முகமது கான், மேற்கு வங்கத்துக்கு போன டாக்டர் CV Ananda Bose, Karnataka governor, இப்படி பலரும் பலவிதமான வேலைகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் கவர்னர்கள் இப்படி செய்வது, அதாவது எந்த நேரத்தில் பேசணுமோ அந்த நேரத்தில் அமைதியாக இருக்கிறதும், எந்த நேரத்தில் அமைதியாக இருக்கணுமோ அந்த நேரத்தில் சம்பந்தமே இல்லாமல் அடாவடியான செயல்களில் ஈடுபடுவது என்பது ஏற்கத்தக்கது அல்ல என்கிற ஒரு மிக முக்கியமான ஒரு சாட்டையடியை கொடுத்திருக்கிறார் உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதி ஜஸ்டிஸ் BV Nagarathna அவர்கள். இது எந்த பேக்டிராஃப்ட்ல வந்திருக்கிறது? அடிப்படையில் பாஜக குறிப்பாக இப்போ சமீபத்தில் தான் இந்தியாவினுடைய ஆளுநர்களெல்லாம் கூட்டி ஒரு டிஸ்கஷன் அப்படிங்கிற மாதிரியான வேலைகள் உள்துறையினுடைய சார்பில் நடந்தது. அந்த வகையில் இது எவ்வளவு முக்கியமானது, இது எந்த வகையில் கவர்னர்களுக்கு உச்சநீதிமன்றம் ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருக்கிறதா என்கிற விஷயங்களை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ் குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. ஜஸ்டிஸ் BV Nagarathna Karnataka மாநிலத்தை பூர்வீகமாக கொண்டவர். அவர் உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக, ஏன்னா இன்னைய தேதிக்கு உச்சநீதிமன்றத்தில் 3 பெண் நீதிபதிகள் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அந்த 3 பேரில் அவரும் ஒருவராக இருக்கிறார். Justice Bela M Trivedi, justice Hima Kohli, justice BV Nagarathna. Justice BV Nagarathna அவர்கள் எப்போ அவங்களுடைய அந்த விஷயம் அப்படிங்கிறது அவங்களுடைய ஜட்ஜ்மெண்ட் கவனம் பெற்றது அப்படின்னா பல தீர்ப்புகள் இருக்கும். ரொம்ப முக்கியமாக டிமானிட்டைசேஷன். இந்த டிமானிட்டைசேஷன் என்பது மோடி அறிவித்தது சட்டவிரோதமானது, சட்டத்துக்கு உட்பட்டு நடைபெறவில்லை என ஒரு அழுத்தமான ஜட்ஜ்மெண்ட்டை அது கிட்டத்தட்ட 5 அல்லது 7 நீதிபதிகள் அமர்வில் அவர் ஒருவர் மட்டும்தான் தனியாக ஒரு டிசன்ட் ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்தார். அதற்கு பிறகு மிக கவனமாக பரவலாக அவர் கவனம் ஈர்த்தார் அப்படிங்கிறத பார்க்குறோம். நான் சொல்றது பொதுமக்கள் பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து நீதிமன்றங்களை தீர்ப்புகளை பெரிதாக பொதுமக்கள் அந்த அளவுக்கு பார்க்க மாட்டாங்க. பட் அதை தாண்டி ஒரு கவனம் இருக்கிறவராக அவர் இருந்தார். பல கேள்விகள், குறிப்பாக அவரும் ஜஸ்டிஸ் KM ஜோசஃபும் இருந்த பெஞ்சு தான் சொல்லுச்சு ஒரு விஷயத்த நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த நாட்டில் வெறுப்பு பேச்சை யார் பேசினாலும் மக்களிடையே அது ஜாதி ரீதியாகவோ மத ரீதியாகவோ வேற எந்த வகையிலோ இன ரீதியாகவோ வெறுப்பை உண்டாக்கக்கூடிய வகையில் பேசினால் கம்ப்ளைண்ட்டே இல்லாமல் போலீஸே தானாக சுவமோட்டோவாக வழக்கு பதிவு செய்யலாம். இது இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களுக்கும் யூனியன் பிரதேசங்களுக்கும் பொருந்தும்னு ஒரு புல்டோஸ் ஆர்டரை ஓய்வு பெற்ற ஜஸ்டிஸ் KM Joseph மற்றும் ஜஸ்டிஸ் BV Nagarathna ஆகிய 2 நீதிபதிகள் அமர்வு தான் அழுத்தம் திருத்தமாக சொன்னது. இன்னொன்று, பில்கிஸ் பானு வழக்கில் குற்றவாளிகளை முன்கூட்டியே விடுவித்தது செல்லாது என்கிற தீர்ப்பையும் கொடுத்தவர் ஜஸ்டிஸ் BV Nagarathna அப்படிங்கிறது தான் பார்க்குறோம். ஸோ இப்படியான ஒரு விஷயங்கள்ல அவருடைய அந்த தீர்ப்புகள் அப்படிங்கிறது எப்போதும் ஷார்ப்பாக இருந்திருக்கிறது. கான்ஸ்டியூஷனுக்கு பெஞ்ச் அது சார்ந்த விஷயங்கள்ல அவங்களுடைய மாற்று கருத்து அப்படிங்கிறது ரொம்ப டிஃப்ரெண்டான பெர்ஸ்பெக்டிவாக இருக்கும் அப்படின்னு கவனம் பெற்றவர். இப்போ அவர் நேரடியாக கவர்னர்களை அடித்து வெளுத்திருக்கிறார் என்பதை பார்க்கிறோம். த இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல ரிப்போர்ட் ஆகிருக்கக்கூடிய அந்த பீஸை நம்ம பார்க்குறோம். Some governors playing a role where they should not, inactive where they ought to be active, Supreme Court judge PV Nagarathna. Governor என்ன வேலை செய்யணுமோ செய்யக்கூடாத வேலையை இன்னைக்கு அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க சில கவர்னர்கள் என்று அவர் குறிப்பிடுகிறார். ரொம்ப நம்ம ஒரு உதாரணத்துக்கு அதுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு உதாரணம் பார்த்துடலாம். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்பாக வித்யாசாகர் ராவ்னு ஒரு கவர்னர் இருந்தார். எம்எல்ஏக்களாக இருக்கிறவர்களில் பெரும்பான்மையினர் கூடி ஒருவரை தேர்ந்தெடுக்கணும். அப்படியாக சசிகலா அவர்களை முதலமைச்சர் அப்படின்னு பெரும்பான்மை எம்எல்ஏக்கள் கூடி தேர்ந்தெடுத்துட்டாங்க. பதவி பிரமாணம் செஞ்சு வைக்கணும்னு பார்த்தா கவர்னர் போய் எங்கே உட்காந்துக்கிட்டாருன்னா மும்பையில் உட்காந்துட்டார், மகாராஷ்டிராவில் உட்காந்துக்கிட்டு நான் வரேன் வரேன் அப்புறம் அந்த அம்மா ஜெயிலுக்கு போனாங்க. அதுக்கு பிறகு மறுபடியும் இபிஎஸ் ஆனார். இதெல்லாம் ஒரு பக்கம் போச்சு. ஆனால் அவர் ஒரு வேலை பண்ணார், ஞாபகம் இருக்கா? இந்த பக்கம் ஓபிஎஸ்ஸையும் இந்த பக்கம் இபிஎஸ்ஸையும் அப்படியே கூப்பிட்டு அந்த ரெண்டு கையையும் இணைச்சி வச்சு இணைந்த கைகள்னு அவர் இணைச்சார். இது கவர்னருக்கு தேவையில்லாத வேலை. அது ஏதோ ஒரு கட்சி ஆட்சிக்குது போது ஒரு முதல்வருங்கிறாரு, ஒரு துணை முதல்வருங்கிறாரு. இது அன்றைக்கு துணை குடியரசுத் தலைவராக இருந்த வெங்கையா நாயுடு உள்ள வேலை பார்த்தாரா இல்லையா, பிஜேபி பண்ணிச்சாங்கிறதெல்லாம் தனி. கவர்னராக நீங்கள் அந்த வேலையை பார்க்கலாம். ஒரு கட்சிக்குள்ளே நடக்கிற உட்கட்சி வேலையில் உங்களுக்கு என்ன வேலைங்கிற கேள்வி இருக்குது. ஸோ இப்படியான ஒரு வேலையை அவர் பண்ணாருங்கிறத பார்க்குறோம். இன்னைக்கு பலரும் கூட சமீபத்தில் ஒரு கவர்னர் பாஜக ஆதரவாக பிரச்சாரத்துக்கே போனார். அவருடைய சொந்த மாநிலத்தில் தேர்தல் நடக்குதுன்னு அங்கே வேலையை விட்டுட்டு வந்து அவர் பாட்டுக்கு அங்கே வந்து வெளிப்படையாக பிரச்சாரத்துக்கு போனார். இவ்வளவு மோசமான வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறதுங்கிறத பார்க்குறோம். ஸோ செய்யக்கூடிய அந்த வேலைகளை செய்கிறார்கள். ரெண்டாவது, inactive and ought to be active. எப்போ அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற கடமையின்படி நாட்டினுடைய சட்டக்கடமையை செய்ய வேண்டுமோ அந்த நேரத்தில் ஒன்றுமே செய்யாமல் எனக்கு என்ன அப்படின்னுட்டு அப்படியே உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. இது ரெண்டுமே மோசமானதுன்னு ஜஸ்டிஸ் நாகரத்னா பதிவு செய்திருக்கிறார். The subject under the state jurisdiction are not insignificant, nor should states be presumed incapable or subordinate. Constitutional statesmanship and not partisan brinkmanship should be the mantra, said Justice Nagarathna. ஒரே விஷயம் தான் சொல்றாரு. இங்க இருக்கக்கூடிய மாநிலங்கள் இருக்கு இல்லையா, மாநிலங்களுக்கு ஒன்றும் அதிகாரம் குறைஞ்ச அதிகாரம் எல்லாம் கிடையாது. நல்லா கவனிக்கணும், கவர்னர்கள் கவனிச்சுக்கணும். மாநிலங்கள் ஒன்றும் மத்திய அரசுக்கு கீழே அவர்களுடைய சொல்ற பேச கேட்டு நடந்துக்கணும் என்று அதிகாரமற்றவர்களாக ஒரு டெப்புட்டி மாதிரி கீழே இருக்கிறவங்க அவங்களுக்கு அடிபணிஞ்சு நடக்க வேண்டியவங்க கிடையாது. ஒன்று, மாநிலங்களுக்கு இருக்கக்கூடிய அதிகாரம் எந்த வகையிலும் குறைவான அதிகாரம் கிடையாது என்பதை அவர் குறிப்பிடுகிறார். அப்ப அவங்களால என்ன பண்ணிட முடியும், அவங்க சபார்டினேட் தானே, அவங்க நமக்கு கீழே தானே என்கிற நினைப்பே இருக்கக்கூடாது என்பது கவர்னர்களுக்கு மாத்திரமல்ல, கவர்னர்களை கவர்ன் பண்ற உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கும் சேர்த்து, இன்னும் சொல்ல போனால் மத்தியில் ஆட்சியில் இருக்கக்கூடிய என்டிஏ சர்க்காருக்கும் சேர்த்தாகத்தான் இந்த வார்த்தைகளை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. நாளைக்கு யார் அங்கே ஆட்சிக்கு வந்தாலும் இதுதான் முக்கியமானது. நான் பார்ட்டிஷன் பிரிங்க்மேன்ஷிப். நீங்கள் உங்களை ஒரு கட்சி கவர்னராக நியமித்திருக்கலாம், அதன் காரணமாக அதற்கு எதிர்கட்சி ஆட்சியில் இருக்கிறது என்பதற்காக இவர்கள் மீது ஒருவித சார்பு தன்மையோடு அவர்களுக்கு எதிராக நடைபெறுவது என்பது ஏற்கத்தக்கது அல்ல, அது கவர்னருக்கான பண்பு நலனும் அல்ல என ஜஸ்டிஸ் நாகரத்னா அழுத்தம் திருத்தமாக அடித்து பேசியிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம்.
அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா fraternity was the least practised of four ideals spelt out of the preamble. நம்முடைய இந்தியாவுடைய அரசமைப்பு சட்டத்தினுடைய முகப்பில் இருக்கு இல்லையா, ஈக்குவாலிட்டி, ஃப்ரெட்டர்னிட்டி, லிபர்ட்டி, ஜஸ்டிஸ் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்கு இல்லையா. இதில் ஃப்ரெட்டர்னிட்டி என்கிற அந்த ஒரு விஷயத்தை தான் நம்ம எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக பயன்படுத்தக்கூடியதாக இருக்கிறோம் அப்படிங்கிறத குறிப்பிட்றாங்க. ஃப்ரெட்டர்னிட்டி அப்படிங்கிறது இந்த இடத்துல நம்ம சகோதரத்துவம் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ எல்லாரும் இணைந்து, அதாவது இந்திய அரசமைப்பு சட்டம் எல்லாருக்கும் கடமைகளே கொடுத்துருக்கிறது. தான் நம்ம பெரும்பாலான நேரத்தில் நம்முடைய உரிமைகள் குறித்து பேசுவோம். ஆனால் கொடுத்திருக்கக்கூடிய கடமைகள், கான்ஸ்டிடியூஷன் நமக்கு மேண்டேட் பண்ணியிருக்கக்கூடிய கடமைகளை நம்ம எப்படி நிறைவேற்றுறோங்கிற கேள்வி இருக்குது. அதில் வந்து கூட்டாக எல்லோரும் இணைந்து தான் செய்யணுங்கிறத தாண்டி அடிப்படையில் எல்லாரும் சேர்ந்து கான்ட்ரிபியூட் பண்ணாதான் ஒரு தேசம் வளர முடியும். அது அரசியல் ரீதியாக தொடங்கி எல்லா ரீதியாகவும் என்பதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும் அப்படிங்கிறத குறிப்பிட்றாங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ரீசன்ட் டேஸில் உச்சநீதிமன்றம் தலையிட்டு கவர்னர்களை அழைத்து பேசக்கூடிய நிலைமை வந்திருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ என்னென்ன ஸ்டேட்ஸ்ன்னு பார்த்துடலாம். தமிழ்நாடு நம்முடைய கவர்னர் RN ரவிக்கு எதிராக வழக்கு போச்சு. 1 இல்லை 2 இல்லை கிட்டத்தட்ட 3 வழக்கு போயிடுச்சு. நம்முடைய கவர்னர் RN Ravi பதறிட்டு போய் சொன்னார், இல்லை இல்லை நீங்கள் சொன்னீங்கன்னா நான் அதை செஞ்சிருவேன், எனக்கு எந்த உடனடியாக அதற்கான வேலைகள் நடந்துட்டு இருக்குங்கன்னுட்டு அவர் தரப்பில் ரெப்ரசன்டேஷன் போச்சு. ஆக்சுவலாக இது எல்லாத்துக்கும் முன்னாடி கொஞ்சம் விதை போட்டதுன்னு பார்த்தா சந்திரசேகர் ராவ் KCR அவர்கள் தெலுங்கானாவில் இருந்தபோது நாங்கள் அனுப்பின பில்லெல்லாம் இந்த அம்மையார் கையெழுத்து போட மாட்டாங்க, டாக்டர் தமிழிசைக்கு எதிராக தான் ரீசன்ட் டேஸில் போனதுன்னு நம்ம பார்த்தோம்னா அதுதான் முதல்ல போச்சு. அந்த பில்லு போனதும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி மேபி 1 2 போயிருக்கலாம். பட் அதில் தான் கவர்னர் அடிபணிந்த விஷயம் வெளிப்படையாக நடந்தது KCR கேஸில். அது ஒரு கிளாசிக் எக்ஸாம்பிள் போச்சு. காலையில் 10:30 மணிக்கு ஹியரிங் வருது. 10 மணிக்கு கிட்டத்தட்ட 9:45 கவர்னர் 3 பில்லுக்கு சைன் போட்டு அனுப்பிட்டாங்க. கோர்ட்டுக்கு போய் அதாவது கோர்ட்டில் கேஸ் போட்டப்ப அவங்க அதை பெருசாக எடுத்துக்கல. அந்த கேஸ் லிஸ்ட் ஆகாதுன்னு நினச்சிருந்துருப்பாங்க, ஆயிடுச்சு. முந்தின நாளே தெரிஞ்சிடும் லிஸ்ட்டு நாளைக்கு வருது வழக்குன்னுட்டு. நைட்டு பூரா யோசிச்சிருப்பாங்க. அடுத்த நாள் காலையில் 10:30க்கு கேஸ்னால் நம்ம முக்கால் மணி நேரத்துக்கு முன்னாடி போட்டு நாங்கள் 3 பில்லை போட்டுட்டோம், 2 பில்லை எடுத்து எப்போ கையெழுத்து போடலாம்னு அப்படியே படித்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க கவர்னர். அதாவது ஆக்டிவ் கன்சிடரேஷனில் வச்சுருக்காங்களாம். இல்லை இந்த இது ஓகே சைன் பண்ணிடலாமான்னு பேனாவை திறந்து வச்சுட்டு ரெடியாக இருக்காங்க, ரேஞ்சுக்கு பேசினாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பஞ்சாப்ல இதுக்கு முன்னாடி பன்வாரிலால் புரோஹித்னு ஒருத்தர் இருந்தார். அவர் இப்போ ராஜினாமா பண்ணிட்டாரு. ராஜினாமாவை குடியரசுத் தலைவர் ஏற்றுக்கிட்டாங்க. அவர் என்ன தெரியுமா பண்ணாரு, அதாவது பட்ஜெட் செஷன் வருது, பட்ஜெட் செஷனை கூட்டணும், கூட்டினா தான் பில்லு பாஸ் பண்ண முடியும், அரசு இயங்கிறதுக்கு கஜானாலேருந்து பணம் எடுக்கணும்னா நீங்கள் பட்ஜெட்டை உள்ளே பாஸ் பண்ணி ஆகணும். இந்த பட்ஜெட் செஷன் தொடங்குறதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவர் என்ன பண்ணிட்டாரு, நான் அவையை முடித்து வைத்து விட்டேன் அப்படின்ட்டாரு. என்னன்னா முன்னாடி இது இருந்து அந்த அவை அப்படியே கண்டினியூ ஆகும். கண்டினியூட்டில் இருக்கும்போது சபாநாயகரை கூட்டிக்கலாம். சபாநாயகர் என்ன பண்ணுறாருன்னா அதை அவையை கூட்டி பட்ஜெட் பாஸ் ஆகுது. என்னுடைய ஒப்புதல் இல்லாமல் கூட சில பில்ஸையும் பாஸ் பண்ணுறாங்க. கவர்னர் சொல்கிறாரு, என்னுடைய ஒப்புதல் இல்லாமல் அவையை நான் கூட்டாமல் நீங்களா கூட்டினதுனால நீங்கள் கூட்டினதே செல்லாது, அதனால இந்த பில்லை நான் கையெழுத்து போட மாட்டேன்னு ஒரு கவர்னர் தகராறு பண்ணார். நேரடியாக உச்சநீதிமன்றத்துக்கு போச்சு. உச்சநீதிமன்றம் சொன்னது இப்படியெல்லாம் செல்லாதுன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு சட்டத்தில் வழியே கிடையாது, அப்படின்னுட்டு கிட்டத்தட்ட ஒரு 27 28 பக்கத்துக்கு ஒரு தீர்ப்பு. ஒட்டுமொத்தமாக கவர்னர்கள் தங்களுடைய, அதாவது அவங்களுக்கு என்ன மத நம்பிக்கை இருக்கிறதோ அதனுடைய ஹோலி ஸ்கிரிப்சராக தலையணைக்கு அடியில் வச்சு அதை அப்படியே வச்சு பாதுகாத்து படித்து தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு ஜட்ஜ்மெண்ட் தான் அந்த 27 பக்க ஜட்ஜ்மெண்ட் தான். உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி ஜஸ்டிஸ் சந்திரசூட் அவர்கள், அதே போல் justice JB Pardiwala, justice Manoj Mishra ஆகிய 3 நீதிபதிகள் அமர்வு ரொம்ப பிரமாதமான ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்தாங்க. இந்த கேப்பில் தான் நம்ம கவர்னர் ரவியை கொண்டு போய் உள்ள மாட்டினாங்க. இந்த பக்கம் இன்னொரு பக்கம் ஆரிஃப் முகமது கான், கேரளாவினுடைய கவர்னர், அவரை கூப்பிட்டு வந்தாங்க. அப்படியே எல்லாம் வரிசையாக போகும்போது மம்தா பானர்ஜி சும்மா இருப்பாங்களா? ஏன்னா அவங்களுக்கு ஒரு விஷயம் தெரியும், மம்தாவுக்கு குடைச்சல் கொடுத்தா அன்னைக்கு ஒருத்தர் துணை குடியரசுத் தலைவராகவே உட்கார்ந்துருக்கிறாரு ஜெக்தீப் தன்கர் அவர்கள். அவர் அவ்வளவு அலப்பறையை கொடுத்தாரு. கடைசி காலத்துலலாம் உள்ளுக்குள்ள பெரிய கலேபரமாகி சட்டமன்றத்துக்கு வந்தவர் பேச விடாம கத்துறாங்கன்னுட்டு மம்தாட்ட கையெடுத்து கும்பிட்டு நான் வரேன்னாரு. அவங்க பார்த்து போயிட்டு வாங்க கவர்னர் ஜின்னு அமுச்சு விட்டுட்டாங்க. இந்த லெவலுக்கு பெரிய லெவலுக்கு பிரச்சனை பண்ணி தான் அவர் துணை குடியரசுத் தலைவராக போனாரா. அங்கே கொண்டு வந்து டாக்டர் CV Anand போஸை போட்டாங்க. அவர் தொடர்ந்து போட்டுருக்கிறார். அந்த அம்மையார் கொண்டு வந்து அந்த பக்கம் ஒரு கேஸ் இது பண்ணாங்க. இப்போ வளைச்சு வளைச்சு கிட்டத்தட்ட எதிர்கட்சிகள் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களும் மொத்தமாக கொண்டு போய் உள்ள சேர்த்து விட்டாங்க. இதில் உச்சநீதிமன்றம் ரொம்ப தெளிவாக ஒரு வழக்கில் சொல்லுச்சு, I think Tamil Nadu Kerala அந்த ரெண்டுத்துல ஏதோ ஒரு கேஸ் உள்ள போகும்போது சொல்லுச்சு, பஞ்சாப் கவர்னருக்கு நாங்கள் ஒரு ஜட்மெண்ட் கொடுத்துருக்கோம், அதை படிச்சுக்குங்க, அதை எடுத்து தயவு பண்ணி கவர்னர்கள் வாசிச்சிருங்க, அதை படிச்சுட்டு அப்புறம் நீங்கள் எப்படி செயல்படணுங்கிறது உங்களுக்கு அதிலே புரிஞ்சிடும், அதுக்கப்புறமும் நீங்கள் செயல்படலை அப்படின்னா அதுக்கப்புறம் நாங்கள் டைரக்ஷன் கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இப்போ இப்படியான ஒரு சூழலில் தான், ஏன்னா இப்போ திரும்ப மம்தா பானர்ஜி வேறொரு வழக்கை போட்டு கவர்னர் இழுத்துட்டு போயிருக்கிறாங்க. ஒரு விஷயம், மம்தா பானர்ஜியினுடைய சார்பில், அதாவது மேற்கு வங்க அரசினுடைய சார்பில் ஒரு மனு தாக்கல் செய்யப்படுகிறது. அவங்க அதில் ஒன் ஆஃப் the impleading அல்லது ஒரு பார்ட்டியாக தான் இருப்பாங்க. அந்த மனுவை தாக்கல் செஞ்சது ஒரு பெண் ஊழியர், எங்க ராஜ்பவனுடைய ஒரு பெண் ஊழியர், அவங்க தரப்புல மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. என்ன மனு தாக்கல் தெரியுமா? இந்த கவர்னர்களின் மீது ஏதாவது குற்றச்சாட்டு வந்தால் அவர்கள் கவர்னராக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அவர் மீது எந்த விதமான சிஆர்பிசி அட்ராக்ட் பண்ணக்கூடிய அல்லது சிவில் கேசஸோ வருது அப்படின்னா கவர்னர் மேலே நீங்கள் வழக்கு தொடுக்க முடியாது. ஏன்னா அவருக்கு அந்த கான்ஸ்டிடியூஷனல் ப்ரொடெக்ஷன் என்பது இருக்கிறது. இதன் காரணமாக, ஏன்னா அந்த பெண்மணி என்ன குற்றம் சாட்டுறாங்க, கவர்னர் என்னிடம் தவறான முறையில் நடந்து கொண்டார், என்னை ராஜ்பவனுக்குள்ளேயே வச்சு என்னிடம் தகாத முறையில் சீண்டுதலில் ஈடுபட்டார்னு அவங்க குற்றம் சாட்டுறாங்க. கவர்னர் என்ன பண்றாரு, இது சம்பந்தமா போலீஸ் உள்ளேயே வரக்கூடாதுன்னு தடை போடுறாரு. என்னுடைய ராஜ்பவன் பங்களாக்குள்ள மாநில போலீஸ் வரக்கூடாதுன்னு கவர்னர் தடை போடுறாரு. இது குறித்து மம்தா பானர்ஜி அவங்க பேசுறாங்க, வேற ரெண்டு பெண் அமைச்சர்கள் பேசுறாங்கன்னும் போது இந்த விவகாரம் குறித்து அவங்க பேசக்கூடாதுன்னு கோர்ட்ல போய் ஆர்டர் வாங்குறாரு. யாரு? முதலமைச்சர் என்னை குறித்து, குறிப்பாக இந்த விவகாரம் குறித்து பேசுவதற்கு தடைன்னு. அந்த அம்மையார் அதை சுப்ரீம் கோர்ட்டுக்கு கொண்டு போய் தடையை, சுப்ரீம் கோர்ட்டில் அங்கே இதுலேயே கல்கட்டா ஹைகோர்ட்லேயே டிவிஷன் பெஞ்சுக்கு போகிறாங்க. ஒரு நீதிபதி அமர்வு தான் தடை கொடுத்துச்சு, ரெண்டு நீதிபதி அமர்வுக்கு போய் அந்த தடையை வாபஸ் வாங்க வச்சுட்டாங்க. இப்போ நான் பேசுவேன், எந்த விதமான ஆதாரங்களும் இல்லாமல் பேசக்கூடாதுன்னு தான் சொன்னீங்க, நான் பேக்கப்புக்கு ஃபேக்ட்ஸோட நான் பேசுகிறேன் அப்படின்னு இப்போ அம்மையார் விரட்டிக்கிட்டு இருக்காங்க. நீ வெளியில் வாங்கினீங்கிற மாதிரி அவங்க அங்கே பேசிகிட்டு இருக்கிறாங்க. இந்த வழக்கு இதை தாண்டி ஒரு செக்ஷன் மேலே போயிருக்கு. கவர்னர்களுக்கு கான்ஸ்டியூஷனல் ப்ரொடெக்ஷன் ஃப்ரம் கேசஸ் இருக்கு இல்லையா, வழக்கு பதிவு செய்ய, அதை வந்து மறுபரிசீலனை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் போகுது. ஸோ இப்போ அந்த வழக்கு அங்கே இருக்குது. நம்முடைய கவர்னர் RN Ravi நம்ம பார்த்தோம், பொன்முடி அவர்களுக்கு அவர் பதவி ஆட்டோமேட்டிக்காக இழந்தார். அந்த இதுக்கு பிறகு கன்விக்ஷனுக்கும் சேர்த்து சென்டென்ஸ்க்கும் ஸ்டே கொடுத்துச்சு உச்சநீதிமன்றம். மீண்டும் அமைச்சராக்கணும் அப்படின்னா கவர்னர் அதுக்கு இதே இல்லை, இவர் இங்கே கிளம்பி போயிட்டார் டெல்லிக்கு. நான் அவரை பார்க்க போகிறேன், இவரை பார்க்க போகிறேன், டூருக்கு போகிறேன்னு போயிட்டார். இவங்க பார்த்தாங்க, டேட்டை சொன்னாங்க, அவர் பண்ணலை, ரெஸ்பாண்ட் பண்ணலை. டேட்டை அனௌன்ஸ் பண்ணிட்டு சுப்ரீம் கோர்ட்டில் பெட்டிஷனை போட்டாங்க. பெட்டிஷன் லிஸ்ட் ஆச்சு. 2:30 மணிக்கு வழக்கு விசாரணை. 1:45க்கெல்லாம் ஆளுநர் வந்து அழைப்பு விடுத்துட்டார். எதுக்கு? பொன்முடி அவர்களுக்கு பதவி பிரமாணம் செஞ்சு வைக்க நான் கூப்பிட்றேன் அப்படின்னு அழைப்பு விடுத்துட்டு கோர்ட்டில் போய் நடந்துக்கிட்டு இருக்கோம். மயிலாட் பன்னீர் வேறு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரொம்ப அதெல்லாம் நீங்கள் சொன்னதெல்லாம் கேட்டு நடந்துக்கக்கூடிய கவர்னர் தான் எங்கள் கவர்னர் அப்படின்னு அப்படியே திங்க் இதுதான் துஷார் மேத்தா தான் வந்திருக்கணும்னு நினைக்கிறேன், அல்லது துணை solicitor general, additional solicitor general SV Raj வந்திருப்பார். அப்படியே அங்கே போய் அப்படியே நீங்கள் சொன்னால் நாங்கள் கேட்காம இருப்போமா ஜட்ஜி சார் அப்படின்ற மாதிரி அவர்கள் ஒரு அந்தர் பெல்ட்டி அடித்தார்கள். இந்த சூழலில் தான் நம்முடைய நாகரத்னா அவர்கள், இதெல்லாம் நம்ம பேக் எண்டில் பார்க்கணும். NLSIU fact கான்ஃபரன்ஸில் அவங்க பேசுகிறாங்க. On home in the nation Indian women's constitutional imaginaries அப்படிங்கிறதுல அவங்க பேசும்போது தான் இன்னைக்கு பெரும்பாலான கவர்னர்கள், அன்பார்ச்சுனேட்லி சில கவர்னர்கள் இந்த மாதிரி செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு கவர்னருக்கான கான்ஸ்டிடியூஷனல் பொசிஷன்ல இருந்துட்டு இப்படி பண்ணுவது என்பது மிக மிக மோசமான வருந்தத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு அவங்க பதிவு பண்றாங்க. துர்காபாய் தேஷ்முக் அப்படின்னு சொல்லக்கூடிய லாயர் மற்றும் சமூக செயற்பாட்டாளருடைய ஸ்டேட்மெண்ட்டை கோட் பண்ணிட்டு, and the subject of neutrality of governors, Nagarathna said certain function are expected to be discharged by the governor. We want to introduce the governor in our constitution because we thought that an element of harmony would be there and that institution would bring some sort of understanding and harmony between conflicting groups of people if really the governor is conscious of his duties and he functions well அப்படின்னு அவங்க குறிப்பிடுறாங்க. எதுக்கு கவர்னரை கொண்டு வந்ததுன்னா, ஒருவேளை வெவ்வேறு பின்புலம் கொண்டவர்கள் ரெண்டு அரசுகள்ல இருக்காங்கன்னா இந்த ஸ்மூத்தா அந்த அந்த அரசுகள் நடப்பதற்கு வழி செய்யறதுக்கு தான் அவங்கள கூப்பிட்டுட்டு வந்ததே தவிர அதை ப்ராப்பராக அரசமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு மத்தியஸ்தம் பண்ணி மக்களினுடைய அந்த அந்த விஷயத்துக்கும் ஒரு அரசாங்கம் இயங்குவதற்கு எந்த தடையும் இல்லாமல் இருப்பதற்காகத்தான் அது கொண்டு வரப்பட்டது. ஆனால் இன்றைக்கு பார்ட்டி அஃபேர்ஸ், கட்சி வேலை பார்க்குற லெவலுக்கு வரைக்கும் இவங்க போயிட்டாங்க அப்படிங்கிறத குறிப்பிட்றாங்க. ஆக்சுவலாக அவங்களுடைய பேக்ரவுண்ட் கர்நாடகா. நீங்கள் கர்நாடகாவில் பார்க்குறோம், மியூடா அப்படின்னு ஒரு ஸ்கேம் பெருசாக வெடிச்சிருக்கு.
கவர்னர் தாவர் சந்த் கெலாட் அப்படின்னு ஒருத்தர் அங்கே கொண்டு போய் கவர்னராக போட்டிருக்கிறாங்க. இந்த தாவர் சந்த் கெலாட் என்ன சொல்றாரு, இப்போ சமீபத்தில் ஒரு என்ன வந்துச்சுன்னா அங்கே வந்து மியூடா அப்படின்னு ஒரு ஸ்கேம் கிளம்பியிருக்கு. மைசூர் அர்பன் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி, அங்கே நகரமயமாக்குதல், அங்கே வீடு கட்டி கொடுக்குறது, அது போன்ற டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி. இதுக்கான இதில் சித்தராமையா முதலமைச்சருடைய மனைவி பார்வதியும் சம்மந்தப்பட்டிருக்காங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு வந்த உடனே கவர்னர் சம்மன் கொடுக்குறார், ஷோகாஸ் நோட்டீஸ், நீங்கள் வந்து உடனடியாக என் முன்னாடி ஆஜராகணும்னு முதலமைச்சருக்கு சம்மன் கொடுக்குறார் கவர்னர். இந்த மேட்ரு அங்கே போயிட்டு இருக்குங்கிறத பார்க்குறோம். இந்த நேரத்தில் கர்நாடகா கவர்மெண்ட் ஒரு ரெசல்யூஷன், ஒரு தீர்மானத்தை பாஸ் பண்ணுது. உடனடியாக நீங்கள் அந்த நோட்டீஸை வித்ட்ரா பண்ணணும். அப்படியெல்லாம் வந்து நீங்கள் சம்மன் பண்ணுறதுக்கு இங்கே வர ஒன்றும் உங்களுக்கு அடிப்படை நடக்கிற உங்கள் ஆஃபீஸினுடைய அதிகாரி கிடையாது, எலெக்டட் சீஃப் மினிஸ்டர் அப்படின்னு அவங்க உடனடியாக பாஸ் பண்ணியிருக்கிறாங்க. இவங்க வந்து அந்த நேரத்தில் அந்த இடத்துல அந்த ஸ்டேட்டுக்குள்ளேயே போய் ஒரு உச்சநீதிமன்ற நீதிபதி பேசுவது என்பது ரொம்ப கவனிக்க தகுந்த ஒரு விஷயமாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. இப்போ இதுக்கு நடுவில் ஒரு கமெண்ட் ஒன்று உச்சநீதிமன்றத்தில் இன்னைக்கு அடித்தாங்க. நம்ம அதை பார்த்துட்டோம் அப்படின்னா நீதிமன்றம் எந்த நோக்கி நகர்த்துகிறது, ஒரு கான்ஸ்டியூஷனல் படி தான் எல்லாருக்கும் அப்படிங்கிற இடத்துக்குன்னு நம்ம பார்க்கலாம். ஒரு கேஸ் வருது உச்சநீதிமன்றத்தில். அமலாக்கத்துறை என்டிடிவியின் மீது ஒரு வழக்கு தொடுத்திருக்கிறது. அதாவது அதானி குரூப் வரதுக்கு முன்னாடி ஒரு ரவீஷ்குமார் இருந்த சமயத்தில் என்டிடிவி மீது ஒரு வழக்கு அமலாக்கத்துறை தொடுக்கிறது. அந்த வழக்கில் இன்னைக்கு இடி வந்து நாங்கள் கொஞ்சம் அதில் அப்டேட் பண்ணி சில மனுவை தாக்கல் பண்ணணும் அப்படின்னு கேட்கும்போது உச்சநீதிமன்ற நீதிபதி ஜஸ்டிஸ் அபய ஓகா சொல்கிறாரு, கரெக்டு தான், நீங்கள் உங்களுக்கு வந்து வேற பார்வை கூட வந்திருக்கலாம், ஏன்னா இப்போ வேற மாதிரி சூழல் மாறிடுச்சு இல்லையா அப்படின்னு அவர் சொல்கிறார் லைட்டர் நோட்டில். அதை நம்ம எப்படி இன்டர்பிரேட் பண்ணவும் செய்யலாம் அப்படின்னா, அன்னைக்கு அது வந்து வேற ரவீஷ்குமார்கிட்ட இருந்தது, இன்னைக்கு அதானின்னு ஒருத்தர் அந்த சேனலை வாங்கிட்டாரு, அமலாக்கத்துறை அதே பார்வையில் இருக்கலாம் இல்லாமலும் போகலாம் அப்படின்னு அப்படியும் ஒரு பார்வை பார்க்கலாம் அப்படின்னு நம்ம கவனிக்க வேண்டியிருக்கிறது. ஸோ பல வகையிலும் கூட ஆளுகின்ற அரசுகள் சட்டத்துக்கு மீறி சட்டத்துக்கு புறம்பாக நகர்கிற பொழுது கடிவாளம் போட்டக்கூடிய இடத்திற்கு நாங்கள் இருக்கிறோம் என நீதிமன்றம் கொஞ்சம் லைட்டர் வெயின்ல சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. இது அடுத்தடுத்த நிலைகளில் எப்படி போகிறது, கவர்னர்களுக்கான ஒரு முழுமையான கடிவாளம் என்பது பூட்டப்படுமா என்கிற விஷயங்கள் எல்லாம் ஒவ்வொரு கேசஸாக வெளியில் வரும்போது தான் நமக்கு அதனுடைய எவல்யூஷன் எப்படி பயணிக்கிறது என்பது தெரியும். ஆனால் ஒட்டுமொத்தமாக அரசமைப்பு சட்டத்துக்கு மீறி செயல்படுவதற்கான அதிகாரம் ஆளுநர்களுக்கு இல்லை. தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுகளை விட அவர்களுக்கு எந்த விதமான கூடுதல் உயர்வும் கிடையாது என்பதை தெள்ள தெளிவாக தெளிவுபடுத்தியிருக்கிறது உச்சநீதிமன்றத்தினுடைய கடந்த கால தீர்ப்புகளும் இப்போது ஜஸ்டிஸ் PV Nagarathna அவர்களுடைய இந்த தனியுரையும் அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. அடுத்தடுத்த நிலையில் எப்படி போகுதுன்னு நம்ம பேசுவோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்குரலோடு. நன்றி, வணக்கம்.